பிரிட்டிஷ்காரங்களுக்கும் பிஜேபி காரங்களுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. பிரிட்டிஷ் நம்மளோட ஒற்றுமையை பிரிச்சு ஆண்டாங்க. பிஜேபியும் நம்மள பிரிச்சு ஆள ஆசைப்படுறாங்க. நமக்குள்ளார மதவெறிய தூண்டி நம்ம ஒற்றுமைய உடைச்சு ஆள்றதுக்கு பிஜேபி முயல்றாங்க. பிஜேபி விஷயம்னா திமுக கெட்டு போன விஷயம், அது இன்னும் ரொம்ப டேஞ்சரானது. அவங்க இந்த நாட்டுக்கு தேவையில்லை. பிஜேபிய பாத்தீங்கன்னா ஹிந்து முஸ்லிம பிரிச்சு ஆட்சி பண்ணுவாங்க. திமுக காரங்களை பாத்தீங்கன்னா இவங்க தகுதியானவங்க, இவங்க தகுதி இல்லாதவங்கன்னு அடையாளப்படுத்தி ஆட்சி பண்ணுவாங்க. இவங்க நமக்கு தேவையா? திமுகவை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்டாலினுக்கு கூஜா தூக்குறவங்களுக்கும் உதயநிதிக்கு பல்லாக்கு தூக்குறவங்களுக்கும் தகுதி இருக்குன்னுவாங்க. இல்லைன்னா திமுக அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ கவுன்சிலர்களோ இல்ல கவுன்சிலர் புருஷர்களோ மக்களை அசிங்கப்படுத்தி பேசினாலும் எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கணும். இல்ல எங்களுக்கு சொன்ன வாக்குறுதி எல்லாம் ஏன் நிறைவேற்றலன்னு கேள்வி கேட்காம இருக்கணும். வாய மூடிக்கிட்டு அடிமையா இருந்தா திமுக உறுப்பினர் அட்டை கொடுத்து அவங்களுக்கு தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த திருட்டு திமுக, மக்களை ஏமாத்துற திமுக உங்களுக்கு தேவையில்லைன்றது நீங்க இந்த தேர்தல்ல நிரூபிக்கணும். இந்த வேலூர்ல இருக்கிற பெரிய பெருமையே சிஎம்சி ஹாஸ்பிட்டல் தான். ஐடா சோபியான்னு ஒரு பெண் ஆரம்பிச்சாங்க. ஒரு பெண்ணால பெருமை அடைஞ்ச இந்த வேலூர்ல பெண்களை அசிங்கமா பேசுற, கிண்டல் பண்ற கதிரானந்த் வேலூர் மக்களுக்கு தேவையா? திமுக பிரச்சாரத்துக்கு வந்த திமுக கட்சி பொம்பளைங்களை பார்த்து நாங்க ஆயிரம் ரூபாய் தந்தாலும் தந்தோம், ஒரே makeup, lipstick, fair and lovely தான் கிண்டல் பண்றாரு. அவங்க உங்களுக்கு தேவையா? தம்பி கதிரானந்துக்கு தெரியல, அவங்க அப்பா துரைமுருகன் வேணும்னா மேக்கப் போடுறதுக்கும் லிப்ஸ்டிக் போடுறதுக்கும் பென்சில்ல மீச வரைகிறதுக்கும் பத்தாயிரம் ரூபாய் கூட ஒரு நாளைக்கு செலவு பண்ணலாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு நிம்மதியா செலவு பண்ற நிலைமை இந்த திருட்டு திமுக ஆட்சியில கிடையாது. ஏழை பெண்களுக்கு எத்தனையோ செலவு. இன்னைக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி கிடையாது, தாலிக்கு தங்கம் கிடையாது, பெண்களுக்கு மானியம் கிடையாது, ஒழுங்கான உரிமை தொகை கிடையாது, கேஸுக்கு மானியம் கிடையாது, அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது. எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. அவங்க கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன வலிக்க முடியும்? யாருக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? இன்னும் மக்களை எத்தனை நாள் ஏமாத்துவாங்க? ஏழை மக்கள் வீட்டுல அடுப்பு எரியணும்னா எவ்வளவு செலவாகும்னு கதிரானந்துக்கு தெரியுமா? ஐடி ரைடு வர்ற அளவுக்கு கொள்ளை அடிச்சு சொத்து சேர்த்தாங்க அவங்க. அவங்களுக்கு மணல்ல எவ்வளவு கமிஷன் வரும்னு கேளுங்க, கரெக்டா சொல்லுவாங்க. கஞ்சா போதையில கஞ்சா பொருட்கள் வித்தா எவ்வளவு கமிஷன் வரும்னு கேளுங்க, கரெக்டா சொல்லுவாங்க. அதே கடலெண்ணெய் என்ன விலைக்கு விக்குது, கடலைப்பருப்பு என்ன விலைக்கு விக்குதுன்னு கேளுங்க, கதிரானந்துக்கெல்லாம் தெரியாது. இவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. திமுக கதிரானந்த் மட்டும் அல்ல, மொத்த திமுகவும் தமிழக பெண்களையும் தமிழக மக்களையும் அசிங்கப்படுத்தி பேசுவாங்க. துரைமுருகன்ல இருந்து நேரு, பொன்முடி, ஐ பெரியசாமி, சேகர் பாபு, மா சுப்பிரமணியம், ஆர் எஸ் பாரதி எல்லாருமே பெண்களையும் மக்களையும் அசிங்கமா பேசுவாங்க. ஒருத்தர் என்னமோ மக்களை பார்த்து ஓசியில போறவங்கன்றாரு, இவர் என்னமோ ஃபேர் அண்ட் லவ்லி அப்படின்னு கிண்டல் பண்றாரு. ஒருத்தர் மக்களை பார்த்து பிச்சைக்காரங்கன்னு பேசுறாரு. ஒருத்தர் இந்த மாவட்டத்துல இருக்கிற மூத்த அரசியல்வாதி உங்களுக்கும் தருவோம் உங்க அம்மாக்கும் தருவோம்னு குடும்பத்தையே அசிங்கமா பேசுறாரு. இவங்க எல்லாத்துக்கும் மேல அவங்க தத்தி வாரிசு பிரச்சாரத்துக்கு போற இடத்துல எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க, நாங்க மதுக்கடை எல்லாம் மூட முடியாதுன்னு போதையில பேசுறாரு. இந்த ஆணவம் பிடிச்ச அராஜகமான திமுக, திருட்டு திமுக, திமிர் பிடிச்ச திமுக உங்களுக்கு தேவையா? இந்த தீய சக்தி திமுகவை இந்த தேர்தலோட தூக்கி போடுங்க. திமுக எப்பவுமே சுயநலத்துக்காக மட்டுமே ஜெயிப்பாங்க. அவங்க ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாலும் சரி, எம்பி ஆனாலும் சரி, அவங்க பிரயோஜனம் பத்தி மட்டுமே யோசிப்பாங்க. திமுக காரங்க ஒருவேளை இந்த தொகுதியில ஜெயிச்சா, ஒருவேளை மக்களை ஏமாத்தி இன்னொரு முறை ஜெயிக்க முடிஞ்சா, திமுக மந்திரி பதவிக்காக மோடி கால்ல விழுந்து குஜராத்தின் கோமகனே, தமிழகத்தின் திருமகனேன்னு போஸ்டர் ஒட்டினாலும் ஒட்டுவாங்க. குரங்க விட அதிகமா தாவரங்க திமுக காரங்க. இந்த வேலூர் மக்கள் நாங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சிருந்தோன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக எங்களை நம்பாம போன எலெக்ஷன்ல இஸ்லாமிய மக்கள் திருட்டு திமுகவை நம்பி எத்தனையோ பேர் ஓட்டு போட்டாங்க. அந்த திமுக இந்த மூணு வருஷத்துல உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க? இப்ப இல்ல, ஆரம்ப காலத்துல இருந்து இஸ்லாமிய மக்களுக்கு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காங்களா? ஹஜ் யாத்திரைக்கு உதவுனவங்க அம்மா, நாகூர் தர்கா சந்தன கூட்டுக்கு சந்தனம் கொடுத்தவங்க அம்மா. எங்களுக்கு மைனாரிட்டி மெஜாரிட்டி என்ற வித்தியாசம் கிடையாது. எங்களுக்கு அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் எல்லாமே ஒண்ணுதான். எல்லாரையும் சமமா பார்த்த புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் புரட்சி தமிழரோட இயக்கம் இந்த அதிமுக. ஆனா இன்னைக்கு வேலூர்ல என்ன நடக்குது? கடந்த ஐம்பது வருஷமா ரம்ஜான் அன்னைக்கு கோட்டைக்கு முன்னாடி கூட்டு தொழுகை நடத்துறது கொண்டாடுறதும் உங்களோட பழக்கம். ரம்ஜானுக்கு கூட்டு தொழுகை நடத்துறதுக்கு பத்து பதினொன்னாம் தேதிக்கு தேவைப்படுற அத்தனை அனுமதிகளையும் ஏற்கனவே நீங்க உங்க இயக்கம் வாங்கி வச்சுட்டாங்க. ஆனா இப்ப திடீர்னு மோடி தமிழ்நாட்டுக்கு வராரு, பிரச்சாரத்துக்கு வராரு, விளம்பரத்துக்கு வராருன்னு தெரிஞ்ச உடனே பத்தாம் தேதி கோட்டையில பிஜேபி மீட்டிங் நடக்கணும்னு பிரம்மாண்ட செட்டு போட்டு காவி கொடிகள் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பிஜேபி கூட கள்ள கூட்டணி வச்சிருக்கிற திமுக சொல்றாங்க, பத்தாம் தேதி பத்தாம் தேதி இன்னைக்கு இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் அந்த உரிமை இல்லாம பத்தாம் தேதி பிஜேபி பிரச்சார மீட்டிங்க்கு மோடி வர விளம்பர மீட்டிங்க்கு அனுமதி கொடுத்து அந்த பிரம்மாண்ட மேடை அமைச்சு காவி கொடிகள் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. வரும்.
பார்த்தேன். அஞ்சு டிபார்ட்மெண்ட்ல என்ஓசி வாங்கணும். அஞ்சு டிபார்ட்மெண்ட்ல அஞ்சு துறையில முறையான அனுமதி வாங்கி பத்து பதினொன்னாம் தேதிக்கு பர்மிஷன் வாங்கி வச்சிருந்த மக்களை ஏமாத்தி இன்னைக்கு பத்தாம் தேதிக்கு பிஜேபி மீட்டிங்க்கு எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க? இன்னைக்கு மத்தியானம் வந்த உடனே விசாரிச்சா நாங்க இல்ல, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தாங்க, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் துறைன்னு சொல்றாங்க. அப்பாவி மக்களை வேணும்னா ஏமாத்தலாம், ஆனா இந்த வேலூர் மக்களை ஏமாத்த முடியாது. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, போலீஸ், ஃபயர், ஆர்டிஓ, கலெக்டர்னு நாலு பேர் இன்னும் பர்மிஷன் கொடுக்கணும். அந்த நாலு துறையும் இந்த திருட்டு திமுக கையில இருக்கு. திமுகக்கு பிஜேபிய பார்த்தா பயம், அவங்கள மோதி பார்க்கறதுக்கு பயம், அவங்கள எதிர்க்கிறதுக்கு பயம். வேலூர் மக்கள் வெள்ளாந்தீங்கன்னு சொல்லுவாங்க, ஆனாலும் விவரம் கெட்டவங்க கிடையாதுன்றது நீங்க தைரியமா எடுத்து காட்டணும். இஸ்லாமிய நண்பர்கள் நீங்களே சொல்லுங்க, பத்தாம் தேதி பதினொன்னாம் தேதியில என்னைக்கு ரம்ஜான் இன்னைக்கு நம்ம முடிவு பண்ண முடியுமா? நமக்கு தெரியுமா? சவுதியில இருக்கிற மக்களை இமாம் வந்து பிறைய பார்த்து என்னைக்கு ரம்ஜான்னு சொல்லுவாரு. அந்தந்த நாட்டுல இருக்கிற இமாம் பிறைய பார்த்து என்னைக்கு ரம்ஜான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பிஜேபி பத்தாம் தேதி மீட்டிங் நடத்தும், பதினொன்னாம் தேதி நீங்க கொண்டாடுங்கன்னு சொல்ற திருட்டு திமுகக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா? ரம்ஜான் பதினொன்னாம் தேதி தான் வருவோம்னு ஸ்டாலினால சொல்ல முடியுமா? திமுகவால சொல்ல முடியுமா? இல்ல வேலூர் அதிகாரிகளால சொல்ல முடியுமா? வேலூர்ல எத்தனையோ இடம் இருக்கு, பிஜேபிக்கு மாத்தி இடம் கொடுத்திருக்கலாம் இல்ல மீட்டிங் நடத்துறதுக்கு. ஐம்பது வருஷமா கூட்டு தொழுகை பண்ணி கொண்டாடுற இஸ்லாமிய மக்களோட உரிமைகளை பறிக்கிறதுக்கு திருட்டு திமுகக்கு என்ன அருகதை இருக்கு? திமுகவோட உண்மையான முகத்தை நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். எப்ப தேர்தல் வந்தாலும் மக்களை ஏமாத்துறதுக்காக பொய்யான விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுத்து ஏமாத்துவாங்க திமுக. தேர்தல் முடிஞ்ச உடனே மக்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. வழக்கம் போல இந்த தேர்தலையும் இஷ்டத்துக்கு வாக்குறுதிகள் சொல்றாங்க. திமுக சொல்றாங்க, இந்த தேர்தல்ல திமுக ஜெயிச்சா சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு தருவாங்களாம், பெட்ரோல் எழுபத்தஞ்சுக்கு தருவாங்களா, டீசல் அறுபத்தஞ்சுக்கு தருவாங்களா? எப்படி தருவாங்க? திமுக காரங்க தருவாங்களா? அப்படியே திமுக காரங்க தந்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, நாங்க பாதி தான் தரோம்னு சொன்னோம் அப்படின்னுவாங்க. அறுபத்தஞ்சுக்கு டீசல் தருவாங்க, ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. அப்படி யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. திமுக எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசும், தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசும். திமுக தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே யோசிப்பாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டு பத்தி மட்டுமே யோசிப்பாங்க. பொய்யான வாக்குறுதிகள் போதும், போலி விளம்பரங்கள் போதும், ஜெயிச்சிடலான்னு நினைக்கிற திமுகக்கு நீங்க பாடம் புகட்டணும். இப்போ ஒரு விளம்பரம் தராங்க திமுக, நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, டிவியில வருது, பேப்பர்ல வருது, நிச்சயமா அந்த திமுக விளம்பரம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த விளம்பரத்துல சொல்றாங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலின். இந்தியாவை காக்குறதெல்லாம் இருக்கட்டும், ஸ்டாலினை தூக்கவே இல்லை கஷ்டப்படுறாங்க. நாலஞ்சு பாடி கார்ட்ஸ் சேர்ந்தாதான் ஸ்டாலினை தூக்கி ஜீப்ல உட்கார வைக்க முடியுது. இவர் இந்தியாவை காக்க போறாரு. இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓனாம் பிடிக்க துப்பில்ல, இவங்க டெல்லிக்கு போய் டைனோசரஸ் பிடிப்பாங்களா? இவங்களுக்கெல்லாம் என்ன திறமை இருக்கு? தமிழ்நாட்டுல ஒழுங்கான ஆட்சி நடத்துறதுக்கு துப்பில்ல. மூணு வருஷமா தமிழ்நாட்டுல திருட்டு திமுக ஆட்சி நடக்குது. இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி மூணு வருஷத்துல ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. ஆறு லட்சம் கோடி அவ்வளவு கடன் வாங்கினாங்களே, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்காங்களா? சொல்லிக்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்திருக்கா? நம்ம அம்மா காலத்துல, நம்ம அம்மா ஆட்சியில, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில இருந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மாணவர்களுக்கு மடி மடிக்கணினி கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது. இப்படி மக்களுக்கு எதுவுமே செய்யாம ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி ஆள தெரியாம ஆட்சியை நடத்துறாங்க திமுக. யோசிச்சு பாருங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததுனால உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கா, இல்ல ஸ்டாலினோட குடும்பத்துக்கு முன்னேற்றம் இருக்கா? யார் வளர்ந்திருக்காங்க, யார் ஒசந்திருக்காங்க? இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். தேர்தல் வந்தா தேர்தலுக்கு முன்னாடியே வீரன் மாதிரி வேஷம் போட ஆரம்பிப்பாங்க திமுக. இப்ப ஸ்டாலினுக்கு முடியல, அதனால அவரோட மகனை களத்துல இறக்கிருக்காங்க. பாவம் அந்த மகனுக்கு பேச தெரியாது, அதனால அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்து அதே செங்கலை தூக்கிட்டு வந்து பிரச்சாரம் பண்றாரு. உதயநிதி செங்கலை தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் நடந்திருக்கா? இல்ல உதயநிதி தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து அமைச்சரானதுனால இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் நடந்திருக்கா? உதயநிதி அமைச்சராகி தமிழக மக்களுக்கு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காங்களா? இவங்க தைரியசாலி மாதிரி வீரன் மாதிரி சொல்றாங்க, நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும் தான் நினைக்கிறோம், ஆனா மத்திய அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் நிதி கொடுக்க மாட்டேங்குது, அதனால எங்களால ஒண்ணும் பண்ண முடியலன்னு பழிய தூக்கி பிஜேபி மேல போடுறாங்க. நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும், ஒரு ரூபாய் வரி பணமா நம்ம கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகும், ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வரும். அப்ப நம்ம கட்டுற வரி பணம் வச்சுக்கிட்டே நமக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, நல்ல திட்டங்களை தீட்டலாம் இல்ல. மத்திய அரசாங்கத்தை பார்த்து வீரன் மாதிரி கேட்கிறாரு உதயநிதி, நாங்க காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன உங்க அப்பன் வீட்டு காசான்னு கேட்கிறாரு. அந்த உதயநிதிய நம்ம கேட்கிறோம், நீங்க எங்க வரி பணத்தை வச்சுக்கிட்டு நல்லது பண்ணுங்க, ஏன் பண்ண மாட்டேன்றீங்க, அது என்ன உங்க அப்பன் வீட்டு காசான்னு நம்ம கேட்கணும். வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் கொரோனா வந்தாலும் மக்கள் கோபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே திமுக நாங்க ஆறாயிரம் ரூபாய் தருவோம் நிவாரணம், பத்தாயிரம் ரூபாய் தருவோம் நிவாரணம், எல்லா ரேஷன் அட்டைக்கும் தருவோம்னு சொல்லுவாங்க. நம்பி அப்பாவி மக்கள் ரேஷன் கடைக்கு போய் நின்னா சக்கரை கார்டு வச்சிருந்தா கிடையாது, வருமான வரி கட்டினா கிடையாது, சொந்தமா வீடு வச்சா கிடையாதுன்னு பாதி மக்களுக்கு கொடுக்காம திருப்பி அனுப்புவாங்க. எல்லா மக்களுக்கும் உதவ வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? அத்தனை பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன உங்க அப்பன் வீட்டு காசா? சென்னையில வெள்ளம் வந்து சேதமடைஞ்ச ஸ்கூல் எல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் ரேஸுக்கு மட்டும் நாற்பது கோடி நிதி ஒதுக்குறாங்க. அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் மூணு லட்சம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் தராங்க. அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? ஒரே கையெழுத்துல நீட்ட ஒழிப்போடு போய் பேசிட்டு இன்னைக்கு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம மக்களை ஏமாத்தணும்ன்றதுக்காக நான் ஐம்பது லட்சம் கையெழுத்த வாங்குறேன்னு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி ஊர் ஊரா சுத்துறாரு உதயநிதி. இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு இபி பில் கட்டவே மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கரண்ட் ரேட்டை கண்ணா பின்னான்னு ஏத்திட்டாங்க. மக்களோட கஷ்டம் தீர்க்கிறதுக்காக கரண்ட் ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணலாம்.
இல்ல? அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? போன தேர்தல்ல பெட்ரோல் விலைய குறைக்கிறோம், டீசல் விலைய குறைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம குடிக்கிற பால் விலை கூட ஏத்திட்டாங்க. கேட்டா இந்த பால் குடிக்காதீங்க, அந்த பால் குடிங்கன்னு சொல்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க, மக்கள் வாழவே கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக விலைய கம்மி பண்ணலாம் இல்ல, வரிய கம்மி பண்ணலாம் இல்ல? அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? இந்த பக்கம் பிரச்சாரத்துக்கு வந்து கேலி பேசுற கதிரானந்த நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேளுங்க. கேட்டாதானே திருட்டு திமுக காரங்க திருந்துவாங்க. இல்லன்னா வழக்கம் போல மக்களை ஏமாத்திடலான்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு பச்சந்திங்கான திமுக காரனை நம்பாதீங்க. உங்க வீட்டுக்கு வர திருடனு கூட நம்பலாம், ஆனா திமுக காரனை நம்ப கூடாது. நீங்க திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், ஒரு பிரயோஜனமும் இல்ல, சுத்த வேஸ்ட். திமுக காரங்க எவ்வளவு டேஞ்சர் ஆனவங்களோ பாஜக காரங்களும் அதே அளவுக்கு டேஞ்சர் ஆனவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக பாஜக ஒண்ணுதான், பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளை திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக காரங்க மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தானவங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. நீங்க இழந்த நிம்மதி, நீங்க இழந்த உரிமைகள், நீங்க இழந்த சந்தோஷம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கணும்னா தயவு செஞ்சு ரெட்டாலைக்கு ஓட்டு போடுங்க. அம்மாவை நம்புனா, அதிமுகவை நம்புனா, ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நாட்டை காப்பாத்துறதுக்காக, தமிழ்நாட்டு மக்களோட தலைவிதியை எழுதுறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல, முக்கியமான தேர்தல்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம வெற்றி வேட்பாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆசை பெற்ற வேட்பாளர், உங்க இல்ல வேட்பாளர், செல்ல வேட்பாளர், நல்ல வேட்பாளர் டாக்டர் எஸ் பசுபதி அவர்களுக்கு உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு மறுபடியும் சொல்றேன், யாரையும் பார்த்து பயப்படாதீங்க, எதை பார்த்தும் ஏமாறாதீங்க, தெளிவா இருங்க. எங்களுக்கு அம்மா போதும், ரெட்டால போதும், அதிமுக போதும், ரெட்டாலைக்கு ஓட்டு போடுங்க. நீங்க எல்லாரும் நிச்சயமா நல்லா இருப்பீங்க, மறந்துடாதீங்க. உங்க சின்னம் ரெட்டால.